மூடகன்மம் போன்றவற்றையெல்லாம் விரித்து காண்க. இங்க அது வேண்டாம் என்று விட்டுட்டார். சரி, அடுத்த பாடல் நூற்றி ஒண்ணு. வினையாலே முயற்சி வரும். வினையால முயற்சி வரும்னு சொன்னா அம்முயற்சி வினையாதல் யாங்கணும். இந்த கேள்வி அடுத்த கேள்வியே முதல்ல அருமையான கேள்வி, புரியுதுங்களா? வினையாலே முயற்சி வரும்னு சொன்னா முயற்சி ஏன் வினையாகுது? இப்ப நான் இப்போ வச்சுக்குவோம், இப்போ நம்ம ஒரு வேலை செய்யறோம், ஒரு வேலை செய்யறோம். என்ன வேலை? இப்ப நம்ம என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்? படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இதுக்கு என்ன வேணும்? நல்வினை வேணும். நல்வினை இருந்தாதான் படிக்க முடியும். நல்வினை இருந்தாதான் படிக்க முடியும். நல்வினை இல்லைன்னா படிக்க முடியாது. இப்ப இங்க வந்து உக்காந்து நாம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு நமக்கு என்ன இருக்கு? நல்வினை இருக்கு, நல்வினை இருக்கு. அதனால நாம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப எனக்கு இந்த நல்வினை இல்லைன்னா இது செய்ய முடியுமா? இங்க வந்து உட்காந்து கேட்க முடியாது. அப்போ கேட்கணுங்கிறதுக்கு என்ன வேணும்? நல்வினை வேணும். சரிங்க, ஏன் ஏற்கனவே நல்வினை இருந்துச்சு, நான் வந்தேன், உட்காந்து கேட்கறேன், உட்காந்து கேட்கறேன். இப்ப கேட்கிற போது எனக்கு புதிய வினை ஏன் வரணும்? ஏன்னா நான் விரும்பி இங்க வந்த வர முடியுமா? அப்ப எனக்கு நல்வினை இல்லை, நான் வரணும்னாலும் என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அதே சமயம் எனக்கு வந்து வினை இருந்தா நான் வரமாட்டேன்னு சொன்னாலும் என்னை இழுத்துட்டு வந்து இங்க உட்கார வச்சிடும். இப்ப நான் என்னங்க பண்ணேன் இதுல? கேள்வி என்னது? நான் விரும்பி வரல, நான் வேண்டானாலும் இங்க வந்திருக்க போறேன். ஏன்னா எனக்கு என்ன இருக்கிறது? ஏற்கனவே ஒரு வினை இருக்கிறது. வினை தான் கொண்டு வந்து என்னை இங்க நிறுத்தி இருக்கு. இப்ப இதுல நான் செஞ்சது என்ன? நான் ஒண்ணுமே செய்யலைங்க அப்பாவி, நான் விரும்பியும் வரல, வேண்டான்னு வரல. இப்போ இங்க இந்த காரியம் நடக்குதுன்னா இதுக்கு என்ன காரணம்? வினைதான் காரணம், வினைதான். அப்ப புதிய வினை ஏன் வரணும்? புதிய வினை ஏன் வரணும்? இதுதான் கேள்வி. இப்போ நான் வந்து செஞ்சேன்னு சொன்னா எனக்கு வினை வருதுன்னா கரெக்ட். நான் செய்யல, எது செஞ்சிருக்கு? வினைதான் செய்திருக்கிறது என்று சொன்னால் புதிய வினை தோன்றுவது ஏன்? புரியுதுங்களா? இதுதான் கேள்வி. பதில் பாட்டுல இருக்கு, பாட்டுல இருக்கு. இந்த கேள்வி எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த கேள்விகள் கேட்டாதான் விடை நமக்கு வரும். பாருங்க, முன் செயல் விதியை இந்த முயற்சியோடு அனுபவித்தால் இச்செயல் பழிக்குமாறு என் இதம் அகிதங்கள் முன்னர் அச்செயல் ஆனால் இங்கும் அவை செய்யின் மேலைக்கு ஆகும், பின் செய்யாது அனுபவிப்பது என்று.
பின்தொடரும் செய்தி, பின்தொடரும் செய்தி. முன் செயல் விதியை எந்த முயற்சியோடு அனுபவித்தான். முன் செயல் விதியை, அதாவது இம்முற்பிறவியிலே நிகழ்ந்த முயற்சி ஏற்கனவே சொல்லியாச்சு. ஏற்கனவே முன்னை பிறப்புக்களை நீ செஞ்ச முயற்சி, அந்த முயற்சி தான் உனக்கு இப்ப என்னவா வந்திருக்கு? வினையா வந்திருக்கிறது. எனவே முன்னை பிறப்புகளிலே செய்த முயற்சி என்னாச்சுங்க? இப்பிறப்புல உனக்கு என்னவா வந்துச்சு? செல்வமா வருது, வறுமையா வருது, இன்பமா வருது, துன்பமா வருது, இப்படி பலவாக வருகிறது. எனவே இதற்கு காரணம் முன்னை பிறப்புகளில செஞ்ச முயற்சி, முன்னை பிறப்புகள்ல செஞ்ச முயற்சி. இச்செயல் பழிக்குமாறு என், இச்செயல் பழிக்குமாறு என். அவ்வாறு வினை பயனுக்கு ஈடாக வருகின்ற அம்முயற்சி மேலும் சேர்தற்குரிய வினையா வினையாமாறு யாங்கணம். கேள்வி இதுதான். ஏற்கனவே ஏற்கனவே வினை இருக்கிறது, வினையினால முயற்சி நிகழ்கிறது. இந்த முயற்சி மேலை பிறப்புக்கு வினையாக மாறுவது எதனால? யாங்கணம். ஏன்னா இந்த முயற்சி எதனால வந்துச்சு? ஏற்கனவே வினைக்கு தக்கவாறு தானே வந்திருக்கு. அப்ப திருப்பியும் இது ஏன் புதிய வினையா வரணும் அப்படின்னா நன்கு சொன்னாய். நல்ல கேள்வி கேட்டிருக்கிறேன். இப்போ இந்த கேள்வி கேட்கணும்னாவே அறிவு யோசிக்கணும், யோசிச்சாதான் கேள்வி கேட்க முடியும். அவனை பார்த்து நன்கு சொன்னாய், நல்ல கேள்வி கேட்டிருக்க, அருமையான கேள்வி. நான் உனக்கு சொல்றேன் கேள்வி. இதம் அகிதங்கள் முன்னர் அச்செயல் ஆனான் முன்வினை எனப்படும். அதாவது இதம் அகிதமாவன முன்பிறவியில் செய்த அவ்வாறு நிகழ்ந்த முயற்சி என்று வேறின்மையாள். முன்ன பிறப்புக்குள்ள நீ ஒரு முயற்சி செஞ்சியா இல்லையா? அந்த முயற்சி தான் இப்ப என்ன இருக்கு? வினையா வந்திருக்கு. இப்ப நீ என்ன செஞ்சிட்டு இருக்கிற? முயற்சி செஞ்சிட்டு இருக்கிற. இந்த முயற்சிக்கு காரணம் என்னமோ வினைதான். ஆனா ஏற்கனவே செஞ்ச முயற்சி தான் இப்ப வினையாயிருச்சு. இப்போ ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறியா இல்லையா? இது திருப்பி வினையாகுமா ஆகாதா? ஆகும். கேள்விக்கு பதில் வந்துருச்சா? வந்துருச்சா? வரல.
கருத்து நம்ம ஒரு முயற்சி செய்யும் போது
கேள்வி முதல்ல பாருங்க. ஏற்கனவே ஒரு முயற்சி செஞ்சோம், அது வினையாச்சு. அந்த வினைதான் இப்ப என்ன ஆயிட்டு இருக்கு? ஒரு முயற்சியா நடந்துகிட்டு இருக்கு, முயற்சியாக கடந்து கொண்டு இருக்கிறது. இந்த முயற்சி மீண்டும் ஏன் வினையாகும்னு கேட்டீங்கன்னா, நான் செஞ்சேங்கிற நினைப்புல செய்யறதுனால வினையாகும். அது பின்னாடி வருது. இல்லைன்னா இந்த பாட்டு புரியாது. அதனால இங்க விடை உங்களுக்கு இப்பவே சொல்றேன். இந்த இந்த விடை பின்னாடி வருது. இங்கேயே ஏன் சொல்றேன்னா, இல்லைன்னா இந்த பாட்டு புரியாது. புரியுதா இல்லைங்களா? ஏற்கனவே செஞ்ச முயற்சி, என்ன முயற்சி? நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு நீ முயற்சி செஞ்ச வினையாச்சு. அது இப்போ உனக்கு முயற்சியா வருது. இப்பவும் நீ என்ன செஞ்சிட்டு இருக்கிற? நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் தான் செஞ்சிட்டு இருக்கிற, அது வினையாயிடும்.
இங்க நான் செய்தேங்கிறது பாட்டுல இல்லை. ஏன்னா இது தூளமா இப்போ அதெல்லாம் விளக்குற இடம் இல்லை. ஆனா நமக்கு விளக்குனாதான் புரியும். ஏற்கனவே நான் செஞ்சேன்னு செஞ்சதுனால வினை வந்துச்சு, இப்போ அது உனக்கு முயற்சியா வருது. இந்த முயற்சி நீ என்ன செஞ்சுட்டு இருக்கிற? நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு தான் செய்யறேன். இதுவும் உங்க கணக்குலதான் எழுதுவார், உங்க கணக்குலதான் எழுதுவார், வேற ஒண்ணும் இல்லை. அதான் எனவே இதம் அகிதங்கள் முன்னர் அச்செயலானால் முன்வினை எனப்படும். இங்கும் அவை செய்யின் மேலைக்கு ஆகும். இங்கேயும் எதை செய்ய அவை எவை முயற்சி.
நான் செஞ்சேன்.
என்ன முயற்சி? நான் செஞ்சேங்கிற முயற்சி செஞ்சா மேலைக்கு ஆகும், மேலைக்கு ஆகும். அங்கும் முயற்சி நிகழ்ந்தால், இங்கும் அம்முயற்சி நிகழ்ந்தால் அது மேலைக்கு வினையாம் என்பது தானே போதரும். சொல்லவே வேண்டாயா. முன்னாடி நடந்த வினை எதனால வந்துச்சு? வினை வந்துச்சுன்னு சொன்னான். வினை ஏன் வந்துச்சு?
நான் செஞ்சேன். நான்
நான் செஞ்சேன்னு செஞ்சதுனாலதான் வந்துச்சு. இப்போ வருமா வராதா?
வரும்.
நான் செஞ்சேன்னு சொல்ற வரைக்கும் வரும். எது வரைக்கும் நான் செஞ்சேன்னு சொல்றையோ அது வரைக்கும் உனக்கு வினை வரும்.
அது
வினை அடுத்த பிறவிக்கு உனக்கு உடம்பாகவும் தனுகரண போன போகமாகவும் வரும். எனவே தானே போதரும். அற்றே ஓரோர் வழி முயற்சியின்றி இருப்பார்க்கு மேலே வரக்கடவுள ஒன்று இல்லை போலும் எனில். அப்ப ஒண்ணுமே செய்யாம இருந்துட்டா வினை வராதா? அடுத்த கேள்வி. முயற்சி செஞ்சாதாங்க வினை வரும். ஒண்ணுமே செய்யாம இருந்துட்டா அப்பா நல்ல வேலை வினை இல்லை போல அப்படின்னு சொன்னா அற்றன்று அப்படியெல்லாம் கிடையாது. பின் செய்யாது அனுபவிப்பது என்று செய்து பின்தொடரும். செய்து அனுபவமாவது முன்னர் முயற்சி ஒட்டே நிகழ்ந்தன ஒன்று ஆகலின், அதாவது பிராரத்த அனுபவமாய் உள்ள முயற்சியாலும் ஒருதலையால் உண்டு என்பதும், அனுபவம் உள்வழி மேலே வரக்கடவனது ஒன்றில்லை என்றால் ஆண்டைக்கு ஆண்டையது ஒன்று ஒழிகை என்க. அதாவது முயற்சி செஞ்சா வினை வரும்னு சொன்னமா இல்லையா? முயற்சி இல்லைன்னா வராதானா? அது முயற்சி இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு வினை இருக்கும். என்ன வினை? ஒண்ணும் செய்யாம இருக்கிறது ஒரு வினை. ஒண்ணும் செய்யாம இருக்கிறதுக்கு ஒரு வினை வேணுமா இல்லையா? நிம்மதியா சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறையா அப்படின்னு அதுக்கு என்ன வேணும்?
அது ஒரு வினை வேணும்.
அதுக்கு ஒரு நல்ல வினை வேணும். வேலை செய்யாம சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல வினை வேணும். அது என்ன ஆகும்? நல்ல சந்தோஷமா இருக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவியா இல்லையா? அதை எப்படி சொல்லுவ? அவன்லாம் கஷ்டப்படுறாங்க, நான் சந்தோஷமா இருக்கிறேங்க, வந்துருச்சு வினை. சரியா? அதுலயும் ஒரு வினை வரும், அதுலயும் ஒரு வினையும். எனவே அது ஆண்டைக்கும் உள்ளதென்று ஒளிக. பொழிப்புரை பாருங்க. அற்றேல் இத்துணையும் கூறியவற்றான் முன்பு செய்த கண்மம் இவற்றிற்கு ஏது என்பதுவும் ஒக்குமாயினும், அது சரிதான், முன்னாடி செஞ்ச கண்மம் இங்க வினையா வரும் என்பது சரியாயினும் அவ்வாறு வினைப்பயனுக்கு ஈடாக வரும் முயற்சி மேலும் சேருவதற்குரிய வினையாமாறு யாங்கனமெனில், முயற்சி வினையினால வருதுன்னா இந்த முயற்சி மீண்டும் வினையாவது எங்கனம் என்று சொன்னார் என்று சொன்னாய். முன்வினை முன்வினை எனப்படும் இதம் அகிதங்கள் ஆவன முற்பிறவியில் இவ்வாறு நிகழ்ந்த முயற்சி என்று வேறின்மையான். முன்னாடி நடந்த முயற்சி தான் இப்ப என்னாச்சு, வினையா வந்திருக்க சொன்னா அதை உடன்பட்டார்க்கு அன்னையம் பற்றி இங்கு அம்முயற்சி நிகழ்ந்ததால், இம்முயற்சி நிகழ்ந்ததால் அது மேலைக்கு வினையாம் என்பது தானே போதரும்.
போதும்.
மேலே செஞ்ச முயற்சி இன்னைக்கு வினை, இன்றைய முயற்சி நாளைக்கு வினை.
நாளைக்கு
அது நீ அதை ஒத்துக்கிட்டுட்டா இதையும் நீ ஒத்துக்கதான் வேணும். எனவே போதரும் அற்றே போரோர் வழி முயற்சியின்றி இருப்பார்க்கு மேல் வர கடவனது ஒன்றுமில்லை போலும் என்னில் அற்றன்று அனுபவமானது முயற்சியை ஒட்டியே நிகழ்வது ஒன்றாகலின். அனுபவமானது முயற்சியை ஒட்டி. இப்ப அனுபவம் என்ன முயற்சி? ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது ஒரு அனுபவம். ஒருத்தனுக்கு முயற்சி செஞ்சாதாங்க வினை வரும், முயற்சியே செய்யலாம் வினை வராதா அப்படின்னு கேட்டா முயற்சியே இல்லாம இருக்கிறது ஒரு அனுபவம். அது எதனால வந்துச்சு? வினையால வந்துச்சு, வினையால வந்துச்சு. எனவே அது நிகழ்ந்து ஒன்றாகலின் பிராரத்த வினை அனுபவம் உள்ள அளவும் முயற்சியும் ஒருதலையான் உண்டு என்பதும் பெறப்படுதலின். அப்ப பிராரத்த வினை இருந்தா முயற்சி இருக்கும். நான் ஒண்ணுமே செய்யலைங்க அப்படின்னா அது ஒரு வினை, அது ஒரு முயற்சி. என்ன முயற்சி? சும்மா இருக்கிற முயற்சி. வேலை செய்யறது ஒரு முயற்சி, சும்மா இருக்கிறது ஒரு முயற்சி தானே. ஒண்ணுமே செய்ய மாட்டேங்க அப்படின்னா என்ன செய்யணும்? அதுக்கு ஒரு முயற்சி வேணும். எதையும் செய்யாம இருக்கிறதுக்கு ஒரு முயற்சி வேணும் இல்லையா? இப்ப செல்வம் இருக்குன்னு வச்சுக்கங்க, ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரர், இவரு ஒரு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறாரு, இவரு கோடி ஒரு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறாரு. இவரு ஒரு கோடி வச்சுட்டு என்ன செய்யறாரு? எதையாவது ஒண்ணு செஞ்சு ரெண்டு கோடி பண்ணணும்னு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு கோடியே போதும் உட்காந்து சாப்பிடுவோம்னு உட்காந்துட்டு இருக்கிறாரு. இவர் சும்மா இருக்கிற முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு, அவர் ரெண்டு கோடி பண்ற முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? முயற்சி தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவருக்கு தகுந்த பயன் அவருக்கு, அவருக்கு தகுந்த பயன் அவருக்கு. ஏதோ ஒரு முயற்சி அங்க இருக்கும், ஏதோ ஒரு முயற்சி இருக்கும். எனவே அது அனுபவம் உள்ளவளே மேலைக்கு வரக்கடவன் ஒன்று இல்லை போலும் என்ற ஆண்டை அது என்று ஒழிக என்று ஒழிக. ஒரு வினை செய்யாதோறும் உடையார் என்பதுவும் வருந்தி செய்ய வேண்டாது எளிதில் பெறுவது நோக்கியே பிரிதொன்று கருத்து. ஏற்கனவே சொன்னாரா இல்லையா? எந்த பாட்டுல சொன்னாரு? ஒரு வினையும் செய்யாதோறும் உலகாயிரம் மறுத்தாரா இல்லையா?
உலகாயுதம் இருக்கிற போது என்னதுங்க, ஒரு வினையும் செய்யாதோரும் உடையார். உடையார்னு என்னது?
தொண்ணூத்தி எட்டு.
தொண்ணூத்தி எட்டுல நல்லா செல்வத்தோட இருக்கிறவன் இருக்கிறான். இது ஒரு முயற்சி செய்யாம நல்லா செல்வத்தோட இருக்கிறவனும் இருக்கிறான் அப்படின்னா ஒரு வினையும் செய்யாதோரும் என்பது என்னது? ஒரு வேலையும் செய்யாதவன் இல்லை, ரொம்ப கடுமையா முயற்சி செய்யாம அப்படி லேசா செஞ்சாலும் அவனுக்கு பயன் வந்துடுது. ஒரு பக்கம் ஒரு பக்கம் கடுமையா உழைக்கிறவனுக்கு குறைந்த பயனும், ஒரு புறம் எளிமையா உழைக்கிறவனுக்கு மிகுந்த பயனும் விளையுது. ஒரு மணி நேரம் வேலை செய்யறான், பத்தாயிரம் சம்பாதிக்கிறான். ஒருத்தன் நாள் பூரா வேலை செய்யறான், ஐநூறு ரூபா சம்பாதிக்கிறான். இப்போ முயற்சி என்பது எப்படி இருக்கு?
மாறு
இவனுக்கு கொஞ்சமா முயற்சி அதிக பயன், அவனுக்கு அதிகமான முயற்சி கொஞ்சமா பயன். அப்போ இந்த முயற்சி என்பதனுடைய தன்மை ஒவ்வொருவருக்கும் மாறுபட்டு நிகழ்கிறது.
மாறு
ஆனா முயற்சி என்பது இருக்கா இல்லையா? இருக்கு. ஒரு வினையும் செய்யாதவர் அப்படின்னா புதையல் கிடைச்சது அப்படின்னு சொல்றாரு. புதையல் கிடைச்சதுன்னா அவன் செஞ்சிருக்கணும், எதையாவது தோண்டி இருக்கணுமா இல்லையா?
நல்வினை
மண்ணை கண்ணை தோண்டி இருந்தா தானே புதையல் கிடைக்கும். அப்போ ஏதோ மண்ணை தோன்ற ஒரு முயற்சியா தான் செஞ்சிருப்பானா இல்லையா? இந்த பக்கம் ஒருத்தன் அசிவாரம் தோன்றான், சாயந்தரம் ஐநூறு ரூபா கூலி வாங்கிட்டு போவான். ஒரு நாள் பூரா வேலை செஞ்சு இவனுக்கு எவ்வளவு கிடைச்சது? ஐநூறு ரூபா கிடைச்சது. இந்த பக்கம் இவன் அசிவாரத்தை தோண்டினா ஒரு சொம்பு கிடைச்சிருச்சு. என்ன சொம்பு? புதையல் இருக்கிற சொம்பு கிடைச்சிருச்சு. இப்ப இவனும் தோண்டினான், இவனும் தோண முயற்சி எப்படி இருக்கு? ஒரே முயற்சி தான். இவனுக்கு பயன் வேற, அவனுக்கு பயன் வேற.
அவன்
அப்ப அவனுக்கு குறைந்த முயற்சியில நிரம்ப பயன், அவனுக்கு நிரம்ப முயற்சியில குறைந்த பயன். அப்போ முயற்சி என்பது எப்படி இருக்கும்?
மாறு
எல்லாத்துலயும் இருக்கும். ஒரு முயற்சி என்பது இருந்துகிட்டே இருக்கும். மரங்கன் முதலியவற்றிற்கு தண்ணீர் முதலியவற்றை ஏற்றுக்கோடற்குரிய சூக்கும் முயற்சி உண்டென்பது உணர்ந்து கொள்க. மரத்துக்கு கூட தண்ணீரை தேடுற முயற்சி இருக்கு. நமக்கு பார்த்தா தெரியாது. அந்த வேர் எப்படி போகும்? தண்ணீரை நோக்கி போயிட்டே இருக்கும். நீங்க மண்ணு கீழே அந்த வேர் என்ன செய்யும்? ஒரு மரம் நீங்க வச்சீங்கன்னா அந்த வேர் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி போவாது. அது தண்ணியை தேடி போகும். தண்ணி இருக்கிற பக்கத்துலதான் வேர் பூரா போகும். இன்னொரு பக்கம் தண்ணி இல்லைன்னா அங்க வேறே போவாது. அப்போ மரத்துக்கு கூட என்ன உண்டு?
முயற்சி
முயற்சி உண்டு. ஏன்னா இல்லைன்னா எல்லா மரமும் ஒரே மாதிரி இருக்கணுமா இல்லையா? இப்ப ஆத்தோரத்துல இருக்கிற மரத்துக்கு வேர் கம்மியா இருக்கும். ஏன்னா தண்ணி அங்கேயே இருக்கு, அது அப்படியே அங்கேயே இருக்கும். தண்ணி இருக்கிற மரம் என்ன செய்யும்?
அந்த
அங்கிருந்து வேறு தேடும் தண்ணியை. அப்ப அதுக்கு முயற்சி இருக்கா இல்லையா? மரத்துக்கு கூட முயற்சி உண்டு என்பதை நீங்க அறிந்து கொள்க. யாண்டும் பிறழாமை உணர்த்துவதற்கு என்று பிற்செய்யாது அனுபவிப்பது என்று என எதிர்மறை முகத்தால் வரை செய்து கூறினார் என்பது. செய்யாம வராதியா, செஞ்சா வரும், இது நேர்முகம்.
செஞ்சாதான் செய்ய
செய்யாம வராது, இது எதிர்மறை. புரியுதா? நீங்க எப்பவுமே ஒரு செயலை வலியுறுத்துவதற்கு என்ன செய்யணும்?
நேர்மை
நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் சொல்லணும். படிச்சா உருப்பிடுவேன், படிக்கலைன்னா உருப்பட மாட்டேன்.
புரியுதா இல்லைங்களா? அப்ப படிச்சா உருப்படுவேன்னு சொல்லலாம். அதை விட எது வலியுறுத்துவது?
படிக்கணும்.
படிக்கலைன்னா உருப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் உரைக்கும். எப்போ ஒரு காரியத்தை வலியுறுத்துவதற்கு ரெண்டாவும் சொல்லணும், எதிர்மறையாகவும் சொல்லணும். அது போல இங்க என்ன செய்யறாரு?
எதிர்மறையா
முயற்சிக்கு தக்க வினை வரும். முயற்சி இல்லாம வினை இல்லாம ஒண்ணும் வரவே வராது, ஒண்ணும் வரவே வராது என்பது எதிர்மறையாய் கூறினார். ஆனால் என்பது தெளிவின்கண் வந்தது. ஆனால் எங்க இருக்கு? முன் செயல் ஆனால், முன் செயல் ஆனால் இருக்கா இல்லையா பாட்டுல?
முன் செயல் விதி அச்செயல் ஆனால் அச்செயல் ஆனால்
முன் செயல் ஆனால், அச்செயல் ஆனால், அச்செயல் ஆனால் என்பது தெளிவின்கண் வந்தது.
தெளிவு
தெளிவுனா என்னது? உறுதி. ஏற்கனவே செஞ்சதுதான் இப்ப வந்திருக்குங்கிறது தெளிவு. அந்த தெளிவு இருந்ததுன்னா இப்ப செய்யறது பின்னாடி வரும். அந்த தெளிவு இருந்தா இப்ப செய்யறது பின்னாடி வருங்கிறது உறுதிப்படும். சரியா? எனவே தெளிவின்கண் வந்தது.
வந்தது.
காண்பவன் சிவனே ஆனால் என்றார் போல. காண்பவன் சிவனே ஆனால்.
நூத்தி பதினேழாம் பாட்டு.
சித்தியார் பாட்டு நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு இந்த பாட்டு சொல்றாரு.
காண்பவன் சிவனே ஆனால்.
அது போல அப்படின்னு உவமை காட்டுறார். அற்றே ஒன்றன் பொருட்டு வந்தது மற்றொன்றன் பொருட்டு ஆதல் காண்டிலம் ஆதலின். ஒன்றன் பொருட்டு வந்தது மற்றொன்றன் பொருட்டு ஆதல் காண்டிலம்.
மற்றொரு ஆனால்
பார்க்கலைய, ஒண்ணுக்கு வந்துச்சு அது அதுக்குதான்.
இன்னொன்னு வரல.
ஒண்ணுக்காக வந்துச்சுன்னா அது அதுக்குதான். அது இன்னொன்னு ஆகுமா அப்படின்னு உலகத்தில் ஒன்னையுமே காணாயா, ஒன்னையுமே காணும் அப்படின்னு என்னது?
ஆகாது.
ஒரு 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 பர்பஸ் இருக்கா இல்லையா? ஒண்ணு வந்ததுன்னா அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. ஒண்ணுக்கு ஒரு பர்பஸ் தான். அது ஒரு பர்பஸ்க்காக வந்தது இன்னொரு பர்பஸ் ஆகுமா அப்படி உலகத்துல ஒன்னையுமே காணும்.
ஆ.
இப்ப எது? முயற்சி. முயற்சி என்பது எதை பொறுத்து? வினையினால முயற்சி வருகிறது, வினையினால முயற்சி வருகிறது என்பது ஒரு காரணம். இது என்னாச்சு? இந்த முயற்சி இன்னொன்னுக்கு காரணமாகும். அப்படி உலகத்துல ஒன்னையுமே காணாங்க. உலகத்துல ஒன்னையுமே எதை சொன்னாலும் என்ன சொல்லணும்? ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணுமா இல்லையா? அப்படி உலகத்துல ஏதாவது காட்டுங்க, அப்படி உலகத்துல ஏதாவது காட்டுங்க. எனவே என்பதை எங்க என்ன செய்யறாருங்க? பிராரப்தம் வருது, அனுபவிக்கிறோம், கழிஞ்சு போச்சு. அது எப்படி ஆகாமி ஆகும்?
அதான் நான் சொல்றது
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க. உலகத்துல எதை சொன்னாலும் என்ன செய்யணும்? ஏன்னா சித்தாந்தம் என்பது தர்க்க ரீதியா நீங்க நிறுவனம். அப்படி உலகத்துல ஒரு செயலை காட்டணும், உலகத்துல ஒரு செயலை காட்டணும். எனவே இதமகிதங்கள் முன்னர் அச்செயல் அச்செயல் ஆயவாறு தான் யாங்கனம் எனில் அகுது உணர்த்துவதற்கு வரும் செய்யுள் எழுந்தது என்பது.
ஒன்றின் பொருட்டு வந்தது மற்றொன்றிற்கு ஆதல் யாங்கனம் என்ப கேள்விக்கு விடைய என்ன செய்யறாரு? அடுத்த பாட்டு சொல்றார். அடுத்த பாட்டு சொல்றாரு. இந்த பாட்டுல கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பிராரத்த வினை உடல் ஊழாய் கழியும், ஆகாமியம் கருத்தால் வரும். இதுதான் அந்த பாட்டோட கருத்து. கேள்வி என்னது? ஒன்றின் பொருட்டு வந்தது மற்றொன்றிற்கு ஆதல் யாங்கனம் என்பது கேள்வி. இந்த பாடலுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அடிக்கடி சொல்றோமா இல்லைங்க, பிராரத்த வினை என்ன ஆகும்? உடல் ஊழாய் கழியும், ஆகாமியம் கருத்தால் வரும். கருத்தால் வரும். பிராரத்த வினை உடல் ஊழாய் கழியும், ஆகாமிய வினை கருத்தால் வரும், செயலால் வராது. நீங்க என்ன நினைச்சு செய்யறீங்களோ கருத்துக்குத்தான் வினை, செயலுக்கு வினை இல்லை, கருத்துக்கு தான் வினை. சரிங்களா? நாம நல்லது நினைச்சு செய்வோம், கெட்டதா போயிடும். கெட்டதுன்னு நினைச்சு செய்வோம், நல்லதா போகும். அப்போ ரிசல்ட்டுக்கெல்லாம் பயன் கிடையாது. விளைந்தது என்னங்கிறத பத்தி எல்லாம் கேள்வி இல்லை, என்ன நினைப்புல செஞ்சோம் அப்படிங்கிறதான் பயன். வினை அதுதான், மனதுக்கு தான் வினை. அப்போ காயத்துக்கும் சொல்லுக்கும் இல்லையான்னு கேட்டீங்கன்னா மேக்சிமம் பர்சன்டேஜ் அதுக்கு கிடையாது. உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளுங்க, நூறு பர்சன்ட் ஒரு வினைனா நூறு பர்சன்ட். இதுல நான் பர்சன்டேஜ் நானா சொல்றேன், நீங்களே எதுக்காவது புத்தகத்துல இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. மனத்துக்கு அறுபது பர்சன்ட், மனதுக்கு அறுபது பர்சன்ட், காயத்துக்கு இருபது பர்சன்ட், வாக்குக்கு இருபது பர்சன்ட். அப்போ ஒரு செயல் இப்ப நான் நான் பேசுறேன்னா நான் பேசுற சொல்லு இருக்கா இல்லையா? பேசுற சொல்லு, இந்த சொல்லுக்கு இருபது பர்சன்ட் தான் வினை. நான் என்ன நினைச்சு பேசுறேங்கிறதுக்கு தான் மீதி வினை. அதே மாதிரி காயத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா இப்ப இருபது பர்சன்ட் வச்சுக்கிட்டா என்னது? என் பேச்சுக்கு இருபது பர்சன்ட், என் நினப்புக்கு எண்பது பர்சன்ட். நான் ஒண்ணு செய்யறேன்னா செயலுக்கு இருபது பர்சன்ட், நான் என்ன நினைச்சு செய்யறேனோ அதுக்கு எண்பது பர்சன்ட். அப்போ அதிக வினை எதுக்கு? இந்த பர்சன்டேஜ். இப்போ நான் நல்லதை நினைச்சு நல்லதை பேசுனா நூறு பர்சன்ட் வினை. புரியுதா இல்லைங்களா? நல்லதை நினைக்கிறேன், நல்லதை பேசுறேன் பேசுறேன் பேச்சு தானே வினை என்பது.
நல்லது செய்தி.
இப்ப என்னது? பேச்சு. இந்த பேச்சுக்கு ஒரு வினை வருது, அந்த வினை நூறு பர்சன்ட் வச்சுட்டீங்கன்னா அதுல என் நினைப்பும் நல்லதா இருந்து பேச்சு நல்லதா இருந்தா நூறு பர்சன்ட் எனக்கு நல்வினை வரும். நினைப்பு மோசமா இருக்கு, பேசுறது நல்லா தேன் ஒழுக பேசுறேன், அழகா பேசுறேன், நீங்க சந்தோஷப்படுறீங்க, நீங்க சந்தோஷப்படுற மாதிரி நான் பேசுறேன், சரிங்களா? இப்ப ரிசல்ட் என்னது? நீங்க சந்தோஷப்பட்டுட்டீங்க, நீங்க சந்தோஷப்பட்டுட்டீங்க. இப்ப இப்ப எனக்கு என்ன வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருபது பர்சன்ட் நல்வினை வரும்.
ஏன்னா நீங்க சந்தோஷப்பட்டுட்டீங்க. ஆனா எண்பது பர்சன்ட் எனக்கு தீவினை வந்துடும். ஏன்னா நான் என்ன நினைச்சு பேசுனேன், உங்களை ஏதோ ஒரு வகையில உங்களை வஞ்சிக்கணும். உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப உள்ள ஒரு கருத்து பேச்சு. அப்ப பேசுனது நல்வினை, நல்லதா பேசினேன், ஆனா கருத்துல எனக்கு நல்ல கருத்து இல்லை. அப்ப எனக்கு எண்பது பர்சன்ட் தீவினையும் இருபது பர்சன்ட் நல்வினையும் வந்து சேரும். சில நேரத்துல நான் நல்லதை நினைச்சு உங்களை கடுமையா பேசுறேன்னு வச்சுக்கோங்க, அதனால உங்களுக்கு ஒரு துன்பம் வருது. இப்போ நீங்க துன்பப்படுவதனால எனக்கு என்ன வரணும் அப்படின்னா தீவினை வரணும், தீவினை வரணும். ஆனா நான் நினைச்சது என்ன நினைக்கிறேன், நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் பேசுறேன். என்னுடைய நோக்கம் வேற எதுவுமே இல்லை, நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு நான் பேசுறேன். ஆனா என்னுடைய சொல் உங்களை என்ன ஆயிடுச்சு, காயப்படுத்திருச்சு, உங்களுக்கு வருத்தம் வந்துருச்சு, இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாரு, நீங்க வருந்துறீங்க. நீங்க வருந்துனது உண்மை, அந்த சொல் உங்களை காயப்படுத்தணும் உண்மை. எனக்கு தீவினை உண்டா அப்படின்னா உண்டு. அது எவ்வளவுன்னா இருபது பர்சன்ட். ஆனா நான் நினைச்ச நினைப்பு இருக்கா இல்லையா, என்ன நினைச்சேன், நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் உண்மையாலுமே பேசியிருந்தால் என்ன ஆகும், எனக்கு எண்பது பர்சன்ட் நல்வினையும் இருபது பர்சன்ட் தீவினையும் வரும். இதே நீங்க காயப்படணும்னு நினைச்சே நான் பேசியிருந்தா நூறு பர்சன்ட் தீவினை வந்துடும். என் நோக்கம் என்னங்கிறதா முக்கியம். காயப்படுத்தணும்னே பேசியிருந்தா என்ன ஆகும், தீவினை தான் வரும், தீவினை தான் வரும். அதுபோல மனம் என்பதற்கு தான் அந்த விழுக்காடு அதிகம், வினையினுடைய விழுக்காடு மனதுக்கு தான் அதிகம். சரி, எனவே இங்க பாருங்க, மேடை மேடைக்கு வித்துமாகி விளைந்தவை உணவுமாகி ஞாலத்து வருமா போல் நாம் செய்யும் வினைகள் எல்லாம் ஏலத்தான் பலமா செய்யும் இதம் அகிதங்கட்கு எல்லாம் மூலத்து ஆகி என்றும் வந்திடும் முறைமையோடே. ஞால